மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் அரண் இல்லம் திட்டம். சரிங்களா? இந்த அரண் இல்லம் திட்டமானது தொடங்கப்பட்ட நாள் அக்டோபர் 13, 2025. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. சரிங்களா? இந்த திட்டத்தின் நன்மை யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருநங்கை, திருநம்பி ஆகியோருக்கு இந்த திட்டம் நன்மை வழங்கும். சரிங்களா? இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் 18 வயது நிறைவடைந்த ஆதரவற்ற குடும்பத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட ஆதரவற்ற திருநங்கை, திருநம்பி ஆகியோருக்கு பார்த்தீங்கன்னா தங்கும் ஒரு இல்லங்களை தமிழ்நாடு அரசை இலவசமாக வழங்குறாங்க. இந்த திட்டத்தின் பெயர் தான் அரண் இல்லம் திட்டம். சரிங்களா? ஒவ்வொரு அரண் இல்லத்திலும் பார்த்தீங்கன்னா 25 திருநங்கைகள் தங்க வைக்கப்படுவாங்க. இந்த இல்லங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் அனைத்தும் இலவசம். இது தவிர அங்க இருந்துகிட்டு அவர்கள் சரிங்களா தங்களுடைய கல்வியை தொடர முடியும். எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக முக்கியமானதாக சுயதொழில் தொடங்குவதற்கான பயிற்சிகள், சட்ட உதவிகள், எல்லா ஆலோசனைகளும் திருநங்கைகள் அவர்களுக்கு வழங்கப்படும். இந்த திட்டத்தின் பெயர் தான் அரண் இல்லம் திட்டம். கவனமா இருக்கு.